ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோனா நாட்டுக்கோழி குழம்பு தான். வீட்டிலே மசாலா அரைச்சி எப்படி நாட்டுக்கோழி குழம்பு பண்ணலான்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல கோல்டாக இருக்குது. இந்த காலையில் அவ்வளோ பனி பெய்யுது இல்லைங்களா, வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப கோல்டாக இருக்குது. அதனால் நல்ல ஒரு சூப்பரான ஒரு நாட்டுக்கோழி குழம்பு பண்ணலான்னுட்டு இன்றைக்கி பண்ண போகிறேன். வாங்க நம்ம நாட்டுக்கோழி குழம்பு பண்ணலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு கடாயில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலைலாம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அப்புறம் காஞ்ச மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தனியா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஆனியன் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஆற வச்சுட்டு நல்லா நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த பேஸ்ட்டு வச்சு தான் நம்ம இன்றைக்கி குழம்பு பண்ண போகிறோம். கோல்டாக இருக்குன்றதால இந்த மிளகு வறுத்து அரைச்சி செய்யும்போது நல்லாவே இருக்கும் கோல்டுக்கு. இப்போ ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய், ரெண்டு பிரியாணி இலை, கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் நாலு வெங்காயத்தை நான் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு மூணு தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதங்கணும். இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்குச்சுன்னா குழம்பு நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க நாட்டுக்கோழியை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சளி பிடிச்சிருக்கும் போது நாட்டுக்கோழி சூப்லாம் வச்சு சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். மட்டன் சூப்பு, நாட்டுக்கோழி சூப்லாம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து சரி குழம்பா வச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் சேர்த்துடணும். இதில் தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு சேர்த்துட்டேன். இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இது கூட சேர்த்துருக்கேன். கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ நாட்டுக்கோழி வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் இல்லைங்களா, அதனால குக்கரில் வச்சுட்டோம். ஒரு அஞ்சு ஆறு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம நாட்டுக்கோழி நல்லாவே வெந்துருச்சு. மேலெல்லாம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போவே அவ்வளோ அழகாக இருக்குது குழம்பு. கறி வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க.
இப்போ வந்து ஒரு அரை மூடி தேங்காயில் ஒரு நாலு முந்திரி போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துக்கணும். அவ்வளோதாங்க. இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை சேர்த்துட வேண்டியது தான். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. நல்லா வீடே வாசனையாக இருக்குது. இப்போ கடைசியாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாம் சேர்த்துக்கோங்க. நம்மளோட நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்துக்கு கூட சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட இட்லி வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி வின்டர் சீசனில் இந்த மாதிரி கோல்டு இருக்கும்போது நல்லா சூடாக சாதத்தில் நாட்டுக்கோழி குழம்பு போட்டு சாப்பிட்டிங்கன்னா தலைவலி, சளி எல்லாமே பறந்து போயிடும். இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.